சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்தில் இரண்டாவது அமெரிக்க ஆளில்லா விமானத்தை வீழ்த்திய ஜெர்மன், நெதன்யாகுவுக்கு கைது வாரண்ட் பிறப்பிக்க சர்வதேச நீதிமன்றத்தில் கோரிக்கை, பிரான்ஸ் பெல்ஜியம் ஆதரவு, நாகரிக நாடுகள் புறக்கணிக்க வேண்டும் நெதன்யாகு கைதாணைக்கு எதிராக இஸ்ரேல் அழைப்பு, கடும் கொந்தளிப்பில் நெதன்யாகு, பலஸ்தீன அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதல், மருத்துவர் ஆசிரியர் உட்பட பலர் பலி, வெறும் தொண்ணூறு நிமிடங்கள் பிரித்தானியாவை அச்சுறுத்தும் புடினின் பயங்கர ஏவுகணை. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். உலக போக்கினை மாற்றத்திற்கு உள்ளாக்கி வரும் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தில் தற்போது பாரிய அளவிலான மாற்றங்கள் உலகளவில் ஏற்பட்டு வருகிறது. ஈரான் அதிபரின் திடீர் மரணத்தின் பின்னர் இதன் போக்கு தீவிரமடைந்து வருகிறது. இந்நிலையில் காசா மக்களுக்கு ஆதரவாக தாக்குதல் நடத்தி வரும் ஏமன் ஹவுதிகளின் ஆயுதப்படைகள் மற்றொரு அமெரிக்க எம் கியூ நைன் ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இது காசா இனப்படுகொலையின் தொடக்கத்திலிருந்து சுட்டு வீழ்த்தப்பட்ட எம் கியூ நைன் ட்ரோன்களின் மொத்த எண்ணிக்கையை ஐந்தாக உயர்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முதன்மை வழக்கறிஞரான கரீம் கான் இஸ்ரேல் மற்றும் காசா முனையில் மனித குலத்திற்கு எதிரான போர்க்குற்றங்கள் நடந்துள்ளதாகவும் இதற்கு காரணமாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உட்பட முக்கிய தலைவர்கள் மற்றும் ஹமாஸ் தலைவர்களை கைது செய்ய வேண்டும் என சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் இதற்கு பெஞ்சமின் நெதன்யாகு உள்ளிட்ட பல்வேறு இஸ்ரேலிய தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதோடு இந்த நடவடிக்கையை யூத விரோதம் என்று விமர்சித்துள்ளனர். அதேபோல் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நெதன்யாகு மற்றும் ஹமாஸ் தலைவர்களுக்கு கைது வாரண்ட் பிறப்பிக்க சர்வதேச நீதிமன்றத்தில் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு பிரான்ஸ், பெல்ஜியம் ஆகிய நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் சுதந்திரம் மற்றும் எந்த சூழலிலும் தண்டனை பெறாதவர்களுக்கு எதிரான போராட்டத்தை பிரான்ஸ் மதிக்கிறது என அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதேபோல் பெல்ஜியம் வெளியுறவுத்துறை மந்திரி ஹட்யா லாபிப் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் காசாவில் இழைக்கப்பட்ட குற்றங்களுக்காக அவர்கள் மீது உயர்மட்ட விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். இதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு அல்லது நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் நோர்வேக்கு வருகை தந்தால் கைது செய்யப்படுவார்கள் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. நோர்வே வெளியுறவு அமைச்சர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ஹேக் நீதிமன்றத்திலிருந்து நெதன்யாகு மற்றும் கேலண்ட் ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்ட் இருந்தால் அவர்கள் நோர்வேக்கு வந்தால் நாங்கள் அவர்களை கைது செய்ய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் தரப்பில் இஸ்ரேல் தலைவர்கள் மீதான சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கைதாணையை நாகரிக நாடுகள் புறக்கணிக்க வேண்டும் என அந்த நாடு அழைப்பு விடுத்துள்ளது. இஸ்ரேல் அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர் உலகின் நாகரிக நாடுகள் ஒன்றிணைந்து இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக கடும் கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார். அத்துடன் கைதாணை பிறப்பித்தாலும் நடவடிக்கை எடுக்க கட்டாயப்படுத்த தேவையில்லை என்பது குறித்தும் அழுத்தமாக பதிவு செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இது தங்களின் தலைவர்கள் தொடர்பானது அல்ல என்றும் மாறாக இது எங்களின் உயிர் வாழ்வை பற்றியது எனவும் தெரிவித்துள்ளார். கைது தீர்மானம் இஸ்ரேலின் ஜனநாயகத்திற்கு கடும் சவாலாக உள்ளதாகவும் இஸ்ரேலும் ஹமாஸும் சமமாக நடத்தப்படுவதே தனது கோபத்திற்கு காரணம் எனவும் இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த வழக்கு நீடித்தால் இஸ்ரேலில் பொருளாதார தடைகள் ஏற்படும் சாத்தியம் குறித்தும் ஆயுத விற்பனை மற்றும் பாதுகாப்பு துறையில் உடனடி தாக்கம் தொடர்பிலும் இஸ்ரேல் கவலை கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் ஸ்மைல் ஹனியேவின் மூன்று மகன்களும் கொல்லப்பட்ட நிலையில் காசாவில் மீண்டும் போர் தீவிரமடைந்துள்ளதால் கத்தாரை தளமாக கொண்ட ஹமாஸ் தலைவர் ஸ்மைல் ஹனியே பலஸ்தீனிய குழுவின் சர்வதேச ராஜதந்திரத்தின் கடுமையான பேசும் நபராக இருந்து வருகிறார். இந்நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற வழக்கறிஞர் அலுவலகம் இஸ்ரேல் தலைவர்களுடன் ஹனியே உட்பட மூன்று ஹமாஸ் தலைவர்களுக்கு கைது வாரண்டுகளை கோரியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஹனியே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஹமாஸ் உயர் பணிக்கு நியமிக்கப்பட்டார். அவர் துருக்கிக்கும் கத்தாரின் தலைநகர் தோஹாவிற்கும் இடையில் பலமுறை பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளார். முற்றுகையிடப்பட்ட காசா பகுதியின் பயண தடைகளில் இருந்து தப்பித்து அவர் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் பேச்சுவார்த்தையாளராக பல நாடுகளுக்கு சென்றார். இந்நிலையில் இதனை காரணம் காட்டி அவருக்கு தற்போது கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்து இஸ்ரேலிய போர் அமைச்சரவை உறுப்பினர் பென்னி கான்ட்ஸ் பலஸ்தீனிய பிரதேசத்தில் இராணுவ ஆக்கிரமிப்புக்கு நாட்டின் கட்டாய இராணுவ சேவையை முப்பத்தி இரண்டு மாதங்களிலிருந்து நான்கு ஆண்டுகளாக நீடிக்க வேண்டும் என்ற அறிக்கைகளுக்கு மத்தியில் காசா பகுதி மீது இஸ்ரேல் இராணுவம் கட்டுப்பாட்டை ஏற்றுக்கொள்வதற்கு தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளார் என பாதுகாப்பு குழுக்கள் தெரிவிக்கின்றன. வாஷிங்டன் டிசியை தளமாக கொண்ட போர் ஆயுத நிறுவனம் தங்களது சமீபத்திய காசா மதிப்பீட்டில் பலஸ்தீனிய பிரதேசத்தில் இஸ்ரேலின் போருக்கு ஒரு புதிய மூலோபாயத்தை அமைப்பதற்காக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு அவர் சமீபத்தில் அளித்த இறுதி எச்சரிக்கையிலிருந்து ஹான்ஸின் கருத்துக்கள் வேறுபட்டு காணப்படுகின்றன. காசாவின் இராணுவ ஆக்கிரமிப்புக்கு ஹான்ஸின் எதிர்ப்பும் இஸ்ரேலிய ஊடகங்களில் ஒரு அரசாங்க அறிக்கை கசிந்ததை அடுத்து இஸ்ரேலுக்கு அத்தகைய நடவடிக்கையை மேற்கொள்ள ரிசர்வ் படையினரின் பாரிய அதிகரிப்பு தேவைப்படும் என்றும் அதற்கு சுமார் ஐந்து பில்லியன் செலவாகும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து தீவிரமாக நடைபெற்று வரும் காசா போரில் அதிகம் பாதிக்கப்படுவதும் கொல்லப்படுவதும் சிறுவர்களாகவே காணப்படுகின்றனர். இந்நிலையில் போரை நிறுத்துங்கள் என பலஸ்தீன சிறுவனின் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக அந்த வீடியோவில் சிறுவன் கூறியதாவது: தயவு செய்து போரை நிறுத்துங்கள், இங்கு மனிதர்களை பார்க்க முடிவதில்லை, எங்களுக்கென எதுவும் இல்லை, நாங்கள் இடமாற்றம் செய்யப்பட்டு வருகிறோம், காசாவில் மக்கள் மடிந்து வருகின்றனர், ஆனால் உலகம் எங்களிடம் பொய் சொல்லி வருகிறது, அவர்கள் இது ஆக்கிரமிப்பு என கூறி வருகின்றனர், ஆனால் அவர்கள் உண்மையை சொல்வதில்லை என அழுதபடியே கூறுகிறார். போரை நிறுத்துங்கள் என கூறும் காசா சிறுவனின் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. இதற்கிடையில் பலஸ்தீன மேற்கு கரையில் உள்ள ஜெனின் நகரின் அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் ராணுவம் கடுமையான தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் அறுவை சிகிச்சை மருத்துவர் மற்றும் ஆசிரியர் உட்பட ஏழு பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. ஜெனின் நகரில் இயங்கி வரும் ஆயுதமேந்திய குழுக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஹமாஸ், ஃபத்தா, இஸ்லாமிய ஜிஹாத் போன்ற ஆயுத குழுக்கள் நகரில் இயங்கி வருவதாக கூறப்படுகிறது. உயிரிழந்த மருத்துவர் மற்றும் ஆசிரியர் சேவை நிலையங்களுக்கு செல்லும் போது தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர் என சர்வதேச ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இறுதியாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தற்போது உக்ரைன் மீது பயன்படுத்தும் ஏவுகணைகளை பிரிட்டிஷ் தீவுகளை நோக்கி திருப்பிவிட முடியும் என்றும் அவைகளை தடுக்க வாய்ப்பில்லை எனவும் நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ரஷ்யாவிலிருந்து இதுபோன்ற ஏவுகணைகளை ஏவினால் பிரித்தானியாவை அடைய சுமார் தொன்னூறு நிமிடங்கள் ஆகும் என குறிப்பிடும் நிபுணர்கள் அவை எல்லா திசைகளிலிருந்தும் தாக்கக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் உக்ரைனிடம் இருக்கும் வான் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு அளவு இல்லாததால் அத்தகைய தாக்குதலுக்கு எதிராக பிரித்தானியாவால் எதிர்வினை ஆற்ற முடியாத நிலை ஏற்படும் என தெரிவித்துள்ளனர். உக்ரைன் அளவுக்கு வான் பாதுகாப்பில் பிரித்தானியா இல்லை என்றே நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. மேலும் மேற்கு ரஷ்யாவிலிருந்து விமானம் ஊடாக ஐநூறு கிலோ வெடிப்பொருட்களுடன் விடுவிக்கப்படும் ஏவுகணையானது தொன்னூறு நிமிடங்களில் லண்டனை வந்தடைய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கின்றனர். ரஷ்யாவின் K H one zero one ஏவுகணையானது ஐரோப்பாவின் எந்த பகுதியையும் தாக்கும் திறன் கொண்டது என்றும் மணிக்கு அறுநூறு மைல்கள் வேகத்திலும் பயணிக்கக்கூடியது என்றும் குறிப்பிடுகின்றனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.